நல்லா தூக்கம் வருதா தகடு வச்சு படுக்கும்போது?
ம்.
டிஃபரன்ஸ் தெரியுதா?
ம்.
நார்மல் தூக்கத்துக்கும் அந்த எந்திரத்தை தலையில வச்சு படுத்து தூங்குறது என்ன டிஃபரன்ஸ்?
ம்.
காலைல எழுந்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்ததா?
ஆமா, சிலப்போ. ம்.
அப்பதான் அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிறான்னு அர்த்தம்.
முன்னாடி டப்புன்னு முழிப்பு வந்துரும். அப்புறம் எந்திரிச்சிருவேன்.
இப்போ
இத வைக்கிறதுக்கு அது தெரியல, தகடுனாலயா இல்லன்னு தெரியாது. முன்னாடிலாம் வந்து ஓரளவுக்கு என்ன லேட்டா தூங்கினாலும் ஒரு 11 o'clock அப்படி தூங்கினாலும் ஒரு 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். இப்ப வந்து 7 மணிக்கு முழிப்பு வந்தாலும் திருப்பி தூங்குறேன்.
அந்த தூக்கம் இருக்கும். அனஸ்தீசியா கொடுத்தா எப்படி இருக்கோ அது மாதிரி அவங்க தொட்டுட்டு போனா நமக்கு அந்த ஆழ்ந்த தூக்கம் வந்துடும்.
ம். ம்.
ஏன்னா அந்த ஆழ்ந்த தூக்கத்துலதான் நம்மளுடைய சப்கான்சியஸ் லெவல்ல அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி நமக்கு வேண்டியதெல்லாம் நிறைவேற்றி தர முடியும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால அந்த எந்திர தலையில வச்சு படுக்கும் பொழுது தூக்கம் நம்மள அறியாம நம்மளுடைய இயல்புக்கு மீறி வரும். அது வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.